ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திர ஸ்தோத்திரமே. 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 ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. உம்மை ஆராதிக்க வந்தோம், அன்பு கூர வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே.
ரெண்டு கையை உயர்த்தி ஜீவ பலியாக, ஜீவ பலினா உயிருள்ள பலி மகளே.
ஓ, அதாவது ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் பலி செலுத்துறாங்க, அது செத்து போயிருது, ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா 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 உயிருள்ள பலினா வேதத்துல வாசிக்கிற எலியா பலிபீடத்தை கட்டி ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து சந்து சந்தா வெட்டுனானாமா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உயிருள்ள பலியா என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமா, எஸ் லார்டு, எஸ் லார்ட். நான் அடிக்கடி சொல்றேன், ஈவன் ராபர்ட்ஸ், ஆமா, வேல்ஸ் தேசத்துல ஒரு எழுப்புதல் வந்தது. அப்ப அந்த எழுப்புதல்ல சேத் ஜோசுவா என்கிற அந்த மனுஷன் அடிக்கடி ஒரு வேர்டு சொல்வாரா, பெண்ட் அஸ் அப்படி சொல்லுவாரா. பெண்ட் அஸ் அப்படின்னா எங்களை வளையும் ஆண்டவரே, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க. Make me, oh yes, mould me. Evan Roberts ஜெபிச்சுட்டே இருப்பாராமா மகளே. இன்னைக்கு உன்னை ஒப்புக்கொடு, சந்து சந்தா என் ஆசை, என் எண்ணம், என்னுடைய விருப்பம் எல்லாவற்றையும் சிலுவையில அறையிற ஆண்டவரே. அழிந்து போகிற இந்த கைகளை கொண்டு அழியாத உங்க ராஜ்யத்தை இந்த பூமியில கட்டுறதுக்கு என்ன தெரிந்தீங்களப்பா? நான் இருக்கேன்டாடி, என்ன தெரிந்தீரே? நான் என்ன, நான் இருக்காண்டவரே, என்னை அனுப்பு ஆண்டவரே, என்ன ஒப்பு கொடுக்கிறேன். படித்த ஞானிகள் இருக்காங்கப்பா ஆண்டவரே, அப்பா கலெக்டர்ஸ், டாக்டர்ஸ், ஆண்டவரே, எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள் இருக்காங்க. களிமண்ணான என்ன, ஒன்று மரியாதை என்ன, படிப்பறிவில்லாத எங்களை தெரிந்தெடுத்த உம்முடைய கிருபைக்காக என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு இந்த ஒரு வரிய மாத்திரம் அப்படியே பாடி நன்றி ஆண்டவரே. அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட
பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தைகள் சொல்ல ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தைகள் சொல்ல ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பே அதையே நீயே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பே அதையே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன். சொல்லலாமே. ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன். என்ன நன்மை கண்டீர் என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். என்னில் என்ன நன்மை கண்டீர் என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தைகள் சொல்ல ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பே அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பே, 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 ஆராதிப்பே. எஜமானனே, எஜமானனே, உம் சேவைக்காய் என்னை அழைத்தீர். எஜமானனே, உம் சேவைக்காய் என்னை அழைத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியா உம் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியா உம் வார்த்தைகள் சொல்ல ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் கைகளை அழியா உம் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியா உம் வார்த்தைகள் சொல்ல ஏத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பேன் அதை எண்ணியே
கடைசியா கடைசியா ஒல்லா உணர்ந்து
வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன். அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன்.
ரெண்டு கைகளை நல்லா கரந்தட்டி அவரை துதிக்கிற.